தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர் கங்கை அமரன் சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர பாட்டு எது? இவர் இசையில் வந்த ஒரு டாப் ஃபைவ் சாங்ஸை பற்றி பார்ப்போம். இது பார்ட் ஒன்று தான். Song number five.
ஒரு காதல் என்பது உன் நெஞ்சில் உள்ளது.
Song number four. எந்த மாரியம்மன் கோவில் திருவிழா வந்தாலும் இந்த பாட்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது.
எங்க ஊரு மாரியம்மா தங்கமான காளியம்மா, எங்க ஊரு மாரியம்மா.
இப்போவும் நம்ம நிறைய கேட்டு ரசிக்கிற இளையராஜா பாட்டுன்னு நினைக்கிற நிறைய பாடலுக்கு இசையமைச்சது கங்கை அமரன் தாங்க.
பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
சாங் நம்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இரவின் கீதம்னு இந்த பாட்டுக்கு இன்னொரு பேரே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு.
மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
சாங் நம்பர் ஒன்று வாழ்வே மாயம் படத்தில் மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம் கங்கை அமரன் இசையில் இந்த பாட்டை.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற.